AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம். வணக்கம் சுபாஷ்.
நம்ம இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையினுடைய செய்திகளை பார்க்கும்போது உலகளவில் ஒரு பதட்டம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. என்ன சூழல் நிலவுகிறது அங்கே?
ரெண்டு யூத ரெக்ரூட்ஸோட பாடி வந்து ஹமாஸோட கண்ட்ரோலில் இருக்கிற ஏரியாவுக்குள்ளே போய் மாட்டிக்கிச்சு. அந்த பாடியை இவங்களால மீட்க முடியல. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் போர்லேயே வந்து சாமுவேல்னு ஒரு கமாண்டர், இவங்களோட கமாண்டர், இஸ்ரேலோட கமாண்டர், அவங்க வந்து அந்த gaza பகுதி போனோடனே பெருசாக பேட்டியெல்லாம் கொடுத்தார். நேற்று வரை தான் இதற்கு பேர் gaza, இன்று முதல் இதன் பெயர் இஸ்ரேல் அப்படின்லாம் பேட்டி கொடுத்தாரு. அவரை போட்டு தள்ளிட்டாங்க. 2 நாளைக்கு முன்னாடி hamas வந்து மொத்தமாக போட்டு தள்ளிட்டாங்க. இவ்வளோ நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நாங்கள் வந்து இஸ்ரேல் எவ்வளோ பெரிய கில்லாடி தெரியுமா, அங்கே இருக்கிற ஆட்களெல்லாம் நாங்கள் ரெஸ்கியூ பண்ணிடுவோம், இப்படி தான் நாங்கள்லாம் பாடியெல்லாம் ரெஸ்கியூ பண்ணோம், அது இதுன்னெலாம் கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் அது யாருன்னு பார்த்தா அலெக்சாண்டர் தாமஸ்ன்னு சொல்லி ஒரு இங்கிலீஷ்காரன், அவன் இங்கிலாந்தை சேர்ந்தவன். அவன் வந்து என்னென்னா ரெஸ்கியூ ஸ்பெஷலிஸ்ட்டு. யாராவது கிட்னாப் பண்ணி கொண்டு போயிட்டாங்கன்னா அந்த கிட்னாப் பண்ண ஏரியாவுக்கே போய் கில்லாடி வேலை பண்ணி மீட்டு கொண்டு வரக்கூடியவர். அவரையே hamas போட்டாங்க. இவ்வளோக்கும் ஆளை மீட்கிறதுக்காக போகல, டெட் பாடியை மீட்கிறதுக்கு போன இவரையே போட்டாங்க. அது வெளியே வந்துருச்சு. இப்போ அசிங்கமாகி போச்சு. இவ்வளோ நாள்ல இருந்து இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருந்தால், நாங்கள் தானே எல்லாம் செஞ்சோன்னு. இப்போ தான் தெரியுது இவங்க ஒன்றும் செய்யலை, வெளிநாட்டிலேருந்து ஒருத்தரை கூட்டு வந்துருக்கிறாங்க. இது ஒரு செய்தியாக. இது போக பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட போகுது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். அதாவது ஏமன் பகுதியில் வந்து இந்த ஹவுதி பிரிவினர் வந்து கப்பல்களை எல்லாம் முடக்கிறாங்க, அந்த பகுதிக்கு உள்ளே வரக்கூடாது. அதாவது கப்பல்னு சொன்னோடனே நம்ம மக்களுக்கு வந்து சரியாக புரியலை, கப்பல் தானே அப்படின்னு. நம்ம என்ன கப்பலை பார்த்ததில்லை, அதுதான் பிரச்சனை. சரியா? கப்பல்ன்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஊர் மாதிரி இருக்கும், புரியுதா? ஒரு கப்பலில் வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் சென்னையில் கேகே நகர்னு வச்சுக்கிங்க, நான் குடியிருக்கக்கூடிய பகுதி. அந்த கேகே நகரில் ஒரு முக்கால்வாசி பேரை அந்த கப்பலில் ஏற்றி கொண்டு போயிடலாம், அந்த சைஸுக்கு இருக்கும்.
நம்ம நம்ம ரோட்டில் போகிற கண்டெய்னரே ஒரு 1000த்துக்கு மேற்பட்ட கண்டெய்னர் வந்து அதில் அடக்கியிருப்பாங்க.
அந்த ஒரு கண்டெய்னரே நம்ம பார்க்குறோம்.
அது நம்ம பைக்கில் போகும்போது என்னடா இவ்வளோ தொலைவுக்கு போயினே இருக்கு அப்படின்னு நம்ம யோசிப்போம்.
அது மாதிரி ஆயிரக்கணக்கான கண்டெய்னர் அதில் ஏற்றி வச்சுருப்பான். முதல் தடவை பிடிச்சாங்க பார்த்தீங்களா ஒரு கப்பல், அது சின்ன கப்பல் தான், அது பெருசு கூட கிடையாது. அந்த கப்பலில் வந்த சரக்கு என்ன தெரியுங்களா? 5500 காரு. அது ஒரு பார்ட் ஆஃப் the கன்சைன்மெண்ட்டே வந்து 5500 காரு. அப்படின்னா அதோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பில்லியன் கணக்கில் நஷ்டமாகும்னு சொல்லும்போது அதோட அர்த்தம் புரியாது சில பேர். கப்பல் தரப்பா கப்பல் வரும், அதில் என்ன பெருசாக இருந்துட போகுது அப்படின்னு. ஒரு கப்பல் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 கண்டெய்னர் லாரியை அதில் தூக்கி வச்சிடலாம்.
அவ்வளோ பெருசாக இருக்கும். அவ்வளோ பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டு இது இந்த சிக்கலில் இருந்துக்கிட்டு இருக்கப்போ இப்போ இந்த சண்டைக்கு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, உள்ள 4 லட்சம் பேர் இருக்கான். எல்லாம் புதுசு, வெளிலேருந்து வந்தவன் அவன் இந்த இஸ்ரேல் படை வீரர்கள் 1 2 இல்லை 4 லட்சம் பேர். அவங்களுக்கெல்லாம் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? மாதம் $15,000. மாதம் $15,000 எவ்வளவு? ஒரு டாலர் 83 ரூபா. சரியா? குத்துமதிப்பாக கணக்கு போட்டுக்கோங்க. குத்துமதிப்பாக கணக்கு போட்டிங்கன்னா கூட 13.5 லட்சம் ரூபா வரும் ஒரு மாத சம்பளம். அந்த போர் படையில் சேர்ந்து சண்டை போடுறதுக்கு. செத்தா அதுக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் வேறு. இப்போ இவ்வளோ காசையும் எங்கேருந்து கொடுப்பாங்க? ட்ரேடு போயிடுச்சுன்னா போச்சு. ஏன்னா ட்ரேடு மூலமாக தான் அரசாங்கத்துக்கு வருமானம். ட்ரேடுனா பொருட்கள் உள்ளே வரணும், உள்ளே வந்த பொருட்கள் மக்கள் வாங்கணும், வாங்கும்போது வரி வரும், அந்த வரியின் மூலமாக பணம் வரும். இப்போ எங்கேருந்து கொடுப்ப நீ? கடன் வாங்கி தான் கொடுக்கணும். அப்போ மேலும் மேலும் கடன் வாங்கிக்கிட்டே இருந்தால் என்ன தான் பண்ண முடியும்? ஏற்கனவே ஆயுதங்கள் இல்லை, ஆயுதங்கள் பத்தலை.
இப்போது செய்திகள்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு நெகோசியேஷன் நடக்கிற மாதிரியே இருக்கு, ஒரு அரசியல் தீர்வு காண்பதற்கான.
அதைத்தான் சொல்ல வந்தேன்.
ஏன்னா கத்தார் உள்ளே வருது.
இல்லை, அதைத்தான் சொல்ல வந்தேன். 2 நாளைக்கு முன்னாடி இந்த 2 முக்கிய தளபதிகள் செத்து போனாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த சாம்வெல்னு ஒரு ஆளும் அந்த அலெக்சாண்டர் தாமஸ்ன்னு சொல்லிட்டு அந்த இங்கிலாந்துக்காரர் ஒருத்தர், 2 பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னோம்ல. இப்போ என்ன ஆகிப்போச்சு, இஸ்ரேலுக்கு வந்து இந்த உடல்களை மீட்பதும் சரி, பணைய கைதிகளை மீட்பதும் சரி, இனிமேல் நம்மளால் முடியாதுன்னு அவங்க தெளிவாயிடுச்சு. ஏன்னா அவங்கள்ட்ட இருந்த 2 ஸ்பெஷலிஸ்ட்டும் போயிட்டாங்க. மிச்ச ஆளை வச்சுக்கிட்டு வெறும் படைகளை வச்சுக்கிட்டு எப்படி மீட்கிறது அப்படின்றதுல பெரிய பின்னடைவாகி உடனே முந்தா நாளே வந்து அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேராக கத்தார் போயிட்டார். இதுதான் முதல் முறை இஸ்ரேல் தானாக முன் வந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி வந்தது. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய நாடாகவே இருந்து கொண்டு முந்தா நாள் தான் துபாயும் சவுதி அரேபியாவும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்து விட்டார். என்னென்னா இப்போ வந்து இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுறதே இந்த எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரெட்சியை முடக்கிட்டாங்க. ஸோ கப்பல்கள் அந்த வழியாக வர முடியாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவன் கடல் வழியாகவே போகிறதா இருந்தால் 9000 கிலோமீட்டர் சுற்றிட்டு போகணும் அப்படின்ற செய்திகளெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பேசும்போது பார்த்தோம். இவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவ்வளோலாம் நீ சுத்த வேணாம் கடலில், நில வழியாகவே போகலாம் வா அப்படின்னு சொல்லி என்ன சொல்லிட்டாங்க, சவுதியோட துறைமுகத்துலேயும் துபாயோட துறைமுகத்துலேயும் இறக்கிடு. ஏன்னா சவுதி துறைமுகமும் துபாய் துறைமுகமும் அரபிக் கடலில் இருக்குது, செங்கடலில் இல்லை. இந்த ரெட் சீன்னு சொல்கிறோம்னா அங்கே இல்லை, அதுக்கும் கீழே இன்னும் கொஞ்சம் சவுத்தில் வந்தோம்னா அரபிக் ஓஷனில் அரபிக் சீலேயே இருக்குது. நீ என்ன சொல்ற, கப்பலை பூரா அரபிக் சீலேயே நேராக கொண்டாந்து சவுதியிலையும் துபாயிலையும் இறக்கிடு. அதுக்கப்புறம் ரோடு வழியாக ஒரு பெரிய மேம்பாலம் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. இஸ்ரேலுக்கும் சவுதி துபாய்க்கு போகிற மாதிரி அப்படி இப்படி ரெண்டும் தனியாக போய் இஸ்ரேலில் ஒன்றா ஜாயின் ஆகி உள்ளே போய் இறங்கும். இந்த மேம்பாலம் வழியாக நீ கொண்டு போ, அப்படின்னு முந்தா நாள்லேருந்து அந்த ரோடை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. கேட்டால் பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸு அது இதுன்னு போடலாங்கன்னு எத்தனையோ கதை சொல்கிறாங்க.
நம்மளே முன்னாடி இதை பற்றி பேசியிருந்தோம். ஏதாவது டாலருக்கு வந்து ஒரு பிரச்சனை வரப்போகுது, ஏன்னா சவுதிக்கு ஒரு செக் இருக்குது, சவுதி வந்து அமெரிக்காவுக்கு ஒரு செக் வைக்க காத்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசினோம். உண்மையாலேயே நம்ம பார்த்தா இந்த இஸ்லாமிய நாடுகள் அமெரிக்காவுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அனுகூலமாக தான் இருந்துகிட்ருக்கு. இப்போ அமெரிக்கா தானே இவங்கள சார்ந்துருக்கணும். இப்போ இவங்க வந்து அமெரிக்காவை பார்த்து இது
ஒரே காரணம் என்னென்னா, இவங்க வந்து இந்த டெக்னாலஜியெல்லாம் அப்டேட் பண்ணாமல் விட்டாங்க. அதுதான் பிரச்சனை. 1970களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த சவுதி மன்னர் வந்து ரொம்ப தெளிவானவர். அவர் வந்து அமெரிக்கா வந்து பல மாதிரி தலைகீழ தண்ணி குடித்து பார்த்தாங்க. உங்கள் ஆயிலெலாம் எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம், உங்களுக்கு டெக்னாலஜிலாம் நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படி இப்படின்னு எல்லாமே போட்டு பார்த்தாங்க. அந்த மன்னர் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். முடியவே முடியாது, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் போ அப்படின்ட்டார். அவர் என்ன பண்ணாங்க, அவங்க அந்த மன்னரோட சொந்தக்காரனை ஒருத்தனை பேசி காசை கீசை கொடுத்து, நீ ராஜாவை போட்டுரு, ஒன்றா ராஜாவாக்குறேன் அப்படின்னு அவனை பிளான் மண்டையை கழுவி போட வச்சாங்க. போட்டதுக்கப்புறம் என்னாச்சு, அவனை ராஜாவாக்குனாங்களா? அதுவும் ஆகலை. அவனை இவங்களே போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. இவர் தான் மன்னரை கொண்டா அப்படின்னு சொல்லி பிடிச்சி கொடுத்து அவனையும் போட்டு தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் டம்மியாக ஒருத்தனை கொண்டாந்து உட்கார வச்சு இந்த ஆயில் டீலெல்லாம் சைன் பண்ணி, ஹென்ரி கெசிங்கர்னு சொல்லுவாங்க, அவர் சைன் பண்ணி போட்டு அன்னையிலேருந்தே இவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவோட துணை இல்லாமல் வாழ முடியாதுன்ற மாதிரி வந்துட்டாங்க. அதுக்கப்புறமாவது அந்த பணம் வந்ததுக்கப்புறமாவது டெக்னாலஜியை மேம்படுத்தணும் அப்படி இப்படின்னு ஏதாவது ஐடியா பண்ணியிருக்கணும். அதையும் பண்ணாமல் வந்த காசை வாங்கிட்டு ஜாலியாக குடிச்சிட்டு கூத்தடிச்சிக்கிட்டு, என்னுடைய இஸ்லாமிய நண்பர்களே நிறைய சொல்லுவாங்க, அவர்களின் உல்லாச ஆட்டங்கள் தான் சார் அவங்களுக்கு முக்கியம். வகை வகையாக ஊர் ஊர்லேருந்து பொண்ணுங்களை கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஏதாவது ஒரு அதுக்குன்னு அவங்களுக்கு உலகம் பூரா ஏஜென்ட் இருக்காங்களாம். அந்தந்த ஊரில் அழகான பணக்கார பெண்ணாக, அழகான பெண்ணாக பார்த்து 8 அம்சம் 10 அம்சம் வாங்கிங்களா, அந்த மாதிரிலாம் பார்த்து ஸ்பெசிஃபிகேஷனோட பார்த்து இவர் ஃபோட்டோ அனுப்ப வேண்டியது. இவர் ஓகேன்னு சொல்லிட்டாருன்னா அந்த குடும்பத்தை கூப்பிட்டு பல கோடிகள் தரேன்னு சொல்லி டீல் பேசி கூப்பிட்டு வந்து இங்கே கல்யாணம் பண்ணி வச்சிடுறது. அவங்க அந்த மன்னர்கள்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு பெண்களும் மனைவியாக இருப்பாங்க. அமெரிக்காக்காரி இருப்பா, பிரிட்டன்காரி இருப்பா, ஜப்பான்காரி இருப்பா, சைனாக்காரி இருப்பா, யாருக்கு தெரியும், இந்தியாக்காரிங்க கூட இருந்தாலும் இருக்கலாம், நமக்கு தெரியல. இதை பற்றி அங்கே உள்ள நண்பர்கள்லாம் நிறைய அவங்களுக்கு வந்து உல்லாசம் மட்டும்தான். எங்களோட உல்லாசம் கெட்டு போகாமல் இருந்தால் போதும்,
ஒரு பக்கம் பீரங்கிகளுடைய சத்தமும் துப்பாக்கிகளுடைய சத்தமாக இருக்குது. இந்த சைடு இப்படி சொல்கிறது ஒன்றுத்துக்கு ஒன்று
அதுதான் பிரச்சனை. அவர்கள் அவங்களோட சந்தோஷம் மட்டும் போதுன்றாங்க. இப்போ ஸ்கூல், அந்த ஸ்கூல் வந்து என்ன ஸ்கூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூதர்களை சிறு வயதிலேயே யூத மதத்தை பற்றி கற்பிப்பதற்கான ஒரு பள்ளி. அதாவது இப்போ இஸ்லாமியர்கள் வந்து மதரசான்னு ஒன்று வச்சுருக்காங்க. கிறிஸ்டியன்ஸ் பார்த்திங்கன்னா சண்டே பைபிள் கிளாஸ்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு 5 வயசு 6 வயசுலேருந்தே கூப்பிட்டு போய் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணு, அப்போ தான் நீ வாழ்க்கையில் உருப்பிடுவேன்னு சொல்லி அவனை உருப்படாமல் ஆக்கி விட்ருவாங்கன்னு வச்சுங்க. அதாவது பரவாயில்ல, ஏன்னா மற்ற மதங்களில் வந்து இதையெல்லாம் சொல்லி அவங்கள மண்டையை கழுவி அந்த மதத்துக்குள்ளே வர்ற மாதிரி பண்ணிடுறாங்க. இவர்கள் பண்ணுறது அந்த அதையும் தாண்டிய ஒரு விஷயம். அதாவது இப்போ இஸ்லாமியர்கள் வந்து அல்லாஹ் தான் ஏக இறைவன், அதை மட்டும் பின்பற்றணும் நீ அப்படின்னு மதரசாவில் சொல்லி கொடுத்தா அதனால் வந்து வேறு யாருக்கும் எந்த இடைஞ்சலும் கிடையாது. இதே மாதிரி சண்டே பைபிள் கிளாஸில் வந்து ஜீசஸ் தான் ஒரே பேரான குமாரன், அவர் தான் வழியும் சத்தியம் ஜீவமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுக்குறதுல ஒரு எந்த இடைஞ்சலும் கிடையாது. இந்த ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குறது எப்படிப்பட்ட இடைஞ்சல்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்ப்பனியம் வந்து வேத பாடசாலைன்னு ஒன்று வச்சு சொல்லிக் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு சமமான ஒரு விஷம் பிடிச்ச ஒரு மார்க்க பள்ளி. மார்க்க நெறிகளை அந்தந்த மார்க்கத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் அதை என்ன சொல்லிக் கொடுக்குறாங்கன்றது இருக்குது. இப்போ இந்த வேத பாடசாலையெல்லாம் பார்த்திங்கன்னா 5 வயசு 6 வயசுலேயே அது வர அந்த பையன் சும்மா நார்மலாக தான் இருப்பான். எல்லா பிள்ளைங்களையும் மாதிரி வளரும், விளையாடும், சாப்பிடும், தூங்கும், அப்படியே இருக்கும். 6 வயசுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த பூணூலை ஒன்றை போட்டு உபநயனம்னு இப்போ சொல்லி போட்டு விட்டுட்டு, நல்லா தெரிஞ்சுக்கோ, நம்மலாம் பிராமணர்கள், இந்த நூல் போட்டிருக்கோம், நம்ம இந்த நூல் போட்டிருக்கோம்னா நம்ம இருபிறப்பாளர்கள்னு அர்த்தம், நம்ம வந்து ரொம்ப ஸ்பெஷல், மற்ற எல்லாவனும் சூத்துறேன், அது அவன்லாம் நமக்கு வேலை செய்கிறதுக்காகவே பிறந்திருக்கிறவன், நீ ரொம்ப ஒசந்தவன் அப்படின்னு சின்ன வயசுலேயே அந்த மனதில் வன்மத்தையும் விஷத்தையும் ஏற்றுறது. இதே வேலையை தான் இந்த யூத பள்ளிகள்லேயும் செய்கிறாங்க. இந்த சின்ன வயசுலேயே அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தான் காட் சோசன் சில்ட்ரன், மற்ற எல்லாருமே உங்களுக்கு அடிமை வேலை செய்வதற்காக பிறந்தவர்கள் இந்த உலகத்தில். அவர்கள் அப்படி அடிமை வேலை செய்யவில்லை என்றால் அவர்களை கொன்று விடலாம், தவறில்லை. இவன் வந்து பார்ப்பனரையும் தாண்டி போயிட்டான். அப்படி அவன் அடிமை வேலை செய்யலைன்னா அவனை கொன்று, ஒன்றும் தப்பே கிடையாதுன்னு யாருக்கு சொல்லிக் கொடுக்குறான்? 8 வயசு 9 வயசு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறான். அதுதான் இந்த காணொலியில் நீங்கள் பார்த்தது. சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறான், முஸ்லீம்ஸு விபச்சாரியின் மகனாக பிறந்த இயேசுவின் பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவர்கள், சிலைகளை வணங்குபவர்கள், இவர்கள் எல்லோரும் நமக்கு அடிமை வேலை செய்ய வேண்டும், இல்லை என்றால் அவர்களை கொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோவில், நம்ம படைகளில் வந்து இதுவரை சுமார் 4000 பேர் செத்துட்டாங்க, ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் ஒருத்தன் செத்துக்கிட்டு இருக்கான். அதனால் உங்களில் ஒரு செட்டு வந்து எல்லாரும் படையில் சேர்ந்து சண்டைக்கு வாங்க, போர் வீரர்கள் பத்தலை. இன்னொரு செட்டு என்ன பண்ணுங்க, போரில் உயிரிழந்த யூத குடும்பங்களுக்கு போய் ஆறுதல் சொல்ல போங்க. ஆறுதல் சொல்ல போங்கன்றது கூட சரி, புரிஞ்சுக்கலாம். நம்ம இழப்பு எல்லாருக்கும் இழப்பு தானே, அதாவது நம்ம புரிஞ்சுக்கலாம். சண்டைக்கு வா, போய் பாலஸ்தீன மக்களெல்லாம் கொல்லணும், நீயும் கூட வா அப்படின்னு அந்த ஸ்கூலில், அதாவது பதின்ம வயது எல்லாம் 18 வயசுக்கு கீழே இருக்க பசங்க, அந்த பசங்க மண்டையை கழுவிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல நாம் சீரியஸாக பதிவு பண்ண வேண்டியது ஒரு விஷயம் இருக்குது. ஒரு போர் நடக்குது, அந்த நாட்டு மக்களுக்கு உணவுப் பொருள்லாம் வேண்டாமா அப்படி இப்படிலாம் யோசிப்பாங்க. அதனால சவுதி அரேபியாவும் துபாயும் செஞ்சது சரிதானே, அங்கேயும் மக்கள் தானே இருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். இஸ்ரேலில் இருக்கும் பொதுமக்கள் ஹமாஸால் தாக்கப்படவில்லை, மக்கள் வந்து தாக்குதலுக்கு ஆளாகலை. அது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, இந்த தாக்குதல் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மாதம் எகிப்து எல்லையிலேயே gaza மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் காத்திருந்தது. அதை உள்ள அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னது இஸ்ரேல். அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருள் அனுப்புறதுக்கு சொல்லும்போது அதெல்லாம் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு மாதமாக தடை பண்ணி வச்சுருந்தாங்க. கடைசியாக அந்த 7 நாள் போர் நிறுத்தத்தை அப்போ தான் திறந்தே விட்டாங்க. அது வரை திறந்து விடலை. அவ்வளோ நல்லவனுக்கு சும்மா சாதாரண மக்களுக்கு, சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் வரல அப்படின்றதுக்காக இவங்க 2 பேரும் ஹெல்ப் பண்ணுறா எவ்வளோ பெரிய தப்பு. என்ன மிஞ்சி போனால் என்ன நடக்கும்? விலைவாசி ஏறும். பால் பாக்கெட் 50 ரூபா விற்கிதுன்னா 200 ரூபா ஆகும். டிமாண்டு ஜாஸ்தி ஆகிடும். அதுதான் நடக்குமே தவிர அதை தாண்டி ஒன்றும் பெரிய இடைஞ்சல்லாம் இஸ்ரேல் மக்களுக்கு ஆக போகிறதில்ல. ஸோ இந்த ஹமாஸும் இவர்களும் நடத்தக்கூடிய இந்த கத்தாரில் நடக்கிற பேச்சுவார்த்தை எதை நோக்கி செல்லுதுன்னு நம்ம தொடர்ந்து பார்த்தா தான் தெரியும்.
முக்கியமான தகவலை பேசியிருக்கோம். எப்படியா இருந்தாலும் இன்னும் ஒரு 2 நாளில் அதனுடைய அப்டேட்கள் வந்துடும். அரங்கத்திற்கு வந்து பல முக்கியமான விஷயங்களை மக்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி சுபாஷ்.